செல்ல குழந்தையே, உன்னை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்து கொண்டிருப்பது ஒரு பெண். என் தங்கமே, அது யார் என்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். நீ சுதாரித்துக் கொள்ள வேண்டும். இன்று இந்த தாயானவள் உனக்கு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதனால் அது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, என் பிள்ளை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். யாரையும் வாழ்க்கையில் நம்பிவிடக் கூடாது. என் தங்க பிள்ளையே, யார் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை உணராமல் நீயோ எல்லோரிடத்திலும் நல்ல அன்போடு பழகின்றாய். உன்னுடைய இந்த அன்பினைத்தான் உன்னுடைய பலகீனமாக உனக்கு வேண்டாத வேலைகளை செய்வதற்கு அங்கே ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். என் தங்கமே, உன்னிடமிருந்து பல பலன்களை பெற்றிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை நடக்கும் போதெல்லாம் அதை நடக்க விடாமல் தட்டி விடுகின்றாள். உன்னோடு இருந்து கொண்டு நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை நினைத்திருக்கின்றாள். உன் வாழ்க்கை இத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு முக்கியமான காரணம் என் குழந்தை நீ இவள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று எண்ணி நீ புரிந்து ஏமாந்து போய் நிற்கின்றாய். உன்னுடைய அன்பான குணத்தினை அவர்கள் தனது சாதகமாக பயன்படுத்தி கொண்டதால் தான் மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவர்கள் அங்கு தயாராக இல்லை. நீ படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் என் குழந்தை இதிலிருந்து மீண்டு வரும்போதெல்லாம் மீண்டும் உனக்கு அதே கஷ்டத்தை திருப்பி கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. என் பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் பிரியதறிய முடியாமல் இருக்கும் போது இன்னொருவரிடம் நீ உதவியே கேட்கின்றாய். ஆனால் அவர்களோ இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த தவறான சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டது. உன்னுடைய துரோஷிடமிருந்து இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீட்டு வர முடியும். அதற்கான வழிவகைகளைத்தான் என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும். அதைத்தான் உன் வராகியானவள் நான் உன்னிடத்தில் இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களில் இருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். என் தங்கமே, யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த நிலையிலிருந்து என் தங்கம் நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றாள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, இந்த வாழ்க்கையில் யாரை நீ அதிகமாக வெறுக்கின்றாயோ, யாரோடு இனிமேல் பேசக்கூடாது என்று நினைக்கின்றாயோ, அவரிடத்தில் சென்று அத்தனை விஷயங்களையும் ஒப்பித்து விட்டு வந்து விடுகின்றேன். அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்து விடுகின்றார்கள். இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற நிலையானது மற்றவர்களுக்கு தெரிகின்ற ஒரு திறந்த வெளி புத்தகமாக மாறிவிடுகின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை பற்றி பேசி மற்றவரின் முன்னிலையில் அவமானப்படுத்த நினைப்பவரின் தவறான செயல் அல்லவா? அதை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதனால் உன்னுடைய மனது எந்த அளவிற்கு ஒரு செயலுக்கும் முன்வர துணியும் பொழுது அதற்கு நிச்சயமாக எல்லா விதமான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். என் தங்கமே, இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் இந்த வராகி வந்து விட்டதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். நொடி முதல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்க வேண்டியதை எல்லாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நல்லது நினைத்தால் நல்லது நடந்தே தீரும். கெட்டது நினைத்தால் விட்டதும் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கையில் இப்படியே இருந்து கொண்டிருக்கும் போது உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையை உனக்கு வந்திருக்கின்றது.
என் தங்க பிள்ளையே, இந்த நேரத்திலும் ஒருவர் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்றார், நம் வாழ்க்கையில் அடிக்க அழைக்க நினைக்கின்றார் என்றால் அதில் நிச்சயமாக நாம் முழுமையாக பெற்றுதானே ஆக வேண்டும். அந்த பெண் யாராக இருக்க முடியும்? என் தங்க பிள்ளை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றாள். அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தையாவார். அம்மா சொல்வது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, இதுவரை சொன்ன விஷயங்களில் இருந்து உனக்கு எதுவும் புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இனி இது போன்ற கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கின்றார், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் இப்போது சொன்ன இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். என் தங்க பிள்ளையே, இவர்களை கண்டுபிடித்து இங்கு ஒன்றுமாக போவது கிடையாது. அவர்கள் செய்வதை சரியாக செய்துவிட்டு போகட்டும். நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டே இரு. இவர்கள் அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்கத்தான் எப்போதும் நினைப்பார்கள். தம்முடைய உறவுகள் தானே இவர்கள் நன்றாக இருக்கட்டுமே என்ற எண்ணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், நீ விரைவாக முன்னே விடுகின்றாயோ என்று எண்ணி மனவேதனையில் உன்னை வெளியே தள்ளுபவர்கள் அல்லவா? என் தங்கமே, இனிமேல் அவர்களை பார்த்து நீ எப்போதுமே பயப்படக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து அவர்கள்தான் கலங்கி நிற்க வேண்டும். என் தங்க பிள்ளை, நிச்சயமாக நான் உன்னை அந்த அளவிற்கு சிறப்பான பிள்ளையாக வளர்த்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து ஓரளவிற்கு நல்ல நிலைக்கு வர தொடங்கிவிட்டாய். இது போன்ற மனிதர்கள், இது போன்ற எண்ணங்களை கொண்ட இந்த வராகின் வாழ்க்கையில் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் நினைத்தது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்ததற்கு அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைப்பது உறுதி அல்லவா? அதனால்தான் என் பிள்ளை, எதை நினைத்தும் நீ வருந்தாதே. குறிப்பாக இது போன்ற உறவுகள் மத்தியில் உள்ளே அழைத்து செல்லும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடம் சொல்கின்றேன். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு இவரிடத்தில் வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டும் என்று அடைகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லோமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். யாருடைய எண்ணங்களும் யாருடைய செயல்களும் இங்கே ஒன்று செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் என் தங்க பிள்ளை, உன்னுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். நீ இப்படியா அப்படியா என்று மனம் அலைய விட்டால் அது அப்படியே சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை காப்பாற்றும். நீ எந்த அளவிற்கு நம்பிக்கையை வைக்கின்றாயோ அதுதான் உன்னை காப்பாற்றும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இனிமேலாவது இதை பற்றி எல்லாம் தேவையற்ற சிந்தனைகளை என் குழந்தை நீ விடுத்து விட்டுவிடு. இனி உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு யாரெல்லாம் உன்னை எது செய்துவிட முடியாது. இந்த பெண் உனக்கு செயலுக்கு தண்டனை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகின்றாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கையை அளித்தவன் ஒரு நாளும் தன்னுடைய கையிலே கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் போகின்றான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, செய்வினைகளை செய்பவர்கள் இது போன்று அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவர்கள் இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னுடைய வேலையை சரியாக செய்து வா. உன் வெற்றியை பரிசாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே முழு மனதோடு கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.